Hi friends, welcome to Thilaka's kitchen. நான் இன்றைக்கு வந்து ஒரு வெள்ளை பச்சை அரிசியில் ஒரு பால் கஞ்சி செய்ய போகிறேன். அது வல்லார கீரையை வச்சு அதில் சாறு எடுத்து சாறு புழிஞ்சி அதில் தான் நான் கஞ்சி செய்ய போகிறேன். இது ரொம்பவும் ஹெல்த்தியானது. இது கேஸ்ட்ரிக் உள்ளவங்களாம் இது குடிக்கலாம் அந்த கஞ்சி. இந்த கஞ்சி நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த கப்புக்கு 2 கப் வெள்ளை பச்சரிசி எடுக்கிறேன். இப்போ 2 கப் எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா கழுவி களைஞ்சி எடுத்துகிட்டு வாரேன். அடுப்பை நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வெந்தயம் ஒரு தேக்கரண்டி அளவு வெந்தயம் சேர்க்குறேன். இந்த கஞ்சிக்கு வெந்தயம் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவு கூட இல்லை. அதுலேயும் காவாசி கருவேப்பிலை இல்லை. பூண்டு பல் ஒரு 4-5 பூண்டு பல் அதையும் சேர்க்குறேன். சேர்த்து இது நல்லா குழஞ்சி அவிஞ்சி வரட்டும். அது பிறகு என்னென்ன சேர்க்குறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். இது நல்லா குழஞ்சி அவியணும். நான் இதை கொஞ்சம் பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக பக்கத்துல தான் இருப்பேன். ஆனால் மூடி வைக்க போகிறேன் கொஞ்சம். இப்போ இது நல்லா கொதிக்குது. இந்த அரிசி நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ நான் இதுக்கு வல்லார கீரையை மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி அந்த சாறை தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். இங்கே இவ்வளோ வல்லாரை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வல்லார கீரையை நல்லா கழுவி மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த சாறை தான் எடுத்து நான் இந்த கஞ்சியில் சேர்க்க போகிறேன். இதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் காணாது, தண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த மிக்சி ஜாரில் நான் இந்த வல்லாரையெல்லாம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த வல்லாரை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இந்த வல்லாரையை நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து இதை அலம்பி அதையும் அப்படியே சேர்த்துடுவோம். இப்போ இது வல்லாரை நல்லா அரைப்பட்டுட்டு இந்த சாரெல்லாம் நான் அந்த கஞ்சியில் சேர்க்க போகிறேன். இப்போ நான் இந்த கஞ்சியில் சேர்க்குறேன். இந்த வல்லாரையை இந்த கஞ்சியில் சேர்க்குறேன். சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா சோறு வந்து நல்லா குழைய அவியணும். சோறு வந்து நல்லா குழைய அவியணும். இப்போ இந்த கஞ்சியில் அந்த வல்லாரையை சேர்த்துட்டேன். இப்போ இதில் இன்னும் பாலும் நான் உப்பும் சேர்க்கலை.
இது அவ்வளோ ஹெல்த்தியானது. நல்ல கேஸ்ட்ரிக்காரவங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு இந்த கஞ்சி வச்சு கொடுக்கலாம். கூட பெண்கள் இந்த கஞ்சியை குடிக்கிறது பெட்டர். இதுக்கு தேவையான அளவு நான் உப்பும் கொஞ்சம் சேர்க்குறேன். நான் இதுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பல் சட்னி ஒன்று அரைக்க போகிறேன். அந்த சட்னியோட தான் நான் குடிக்க போகிறேன். இப்போ இது சுகரெல்லாம் அளவாக இருக்கும். இப்போ இதுக்கு கட்டி தேங்காய் பால் கொஞ்சம் நான் சேர்க்க போகிறேன். இப்போ தேங்காய் பால் நான் கட்டி பாலும் ரெண்டாம் பாலும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். அதை இதுக்குள்ளே சேர்க்குறேன். பால் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் குடிக்க நல்லா இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வல்லாரை போட்ட மாதிரியே தெரியாது. இது எல்லாரும் குடிக்கலாம். இப்போ இது நல்லா குழஞ்சிடுது சோறும். இது ரொம்ப பால் விட்ட பிறகு ரொம்ப நாங்கள் கொதிக்க விடக்கூடாது, அந்த டேஸ்ட் போயிடும், பாலோட டேஸ்ட். இன்னொரு கொஞ்சம் கொதிச்ச பிறகு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவேன். இந்த கஞ்சி ரெடி ஆகிட்டுது. ஒரு 3 பச்சை மிளகாய் அதில் சேர்த்துருக்குறேன். 2 பூண்டு பழம் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு, 1.5 கைப்பிடி அளவு தேங்காய் பூ எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு இஞ்சி பீசஸ் ஒரு 2-3 சேர்க்குறேன். இந்த பூண்டை வந்து நான் கொஞ்சம் சின்னதாக வெட்டி சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மிக்சி சேரில் அரைப்படாது. இந்த பூண்டை கொஞ்சம் சின்னதாக வெட்டிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். புளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், கூடுதலாக சேர்க்கக்கூடாது, குடிக்கலாது. நாங்கள் கஞ்சிக்கு குடிக்கும்போது புளிப்பாக இருக்கும். அதனால புளி வந்து நாங்கள் எவ்வளோத்துக்கு கம்மியாக சேர்க்கணுமோ அவ்வளோத்துக்கு சேர்த்து தான் இந்த கஞ்சிக்கு இந்த சம்பளை இந்த சட்னியை அரைக்கணும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். சட்னியை அரைச்சிட்டேன். இப்போ இந்த சட்னியை ஒரு சின்ன கிண்ணத்தில் சேர்க்குறேன். இந்த கஞ்சி ரெடி ஆகிட்டுது. இந்த கஞ்சி இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து குடித்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.